முளைச்சி வந்த வல்லடியார் இந்த காலத்துலேருந்து ஆதி காலத்து கிட்டத்தட்ட ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு மேலே இவங்க இங்கிருந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்களுக்கு கட்டடம் உதவாது, கூரை உதவாது. அதுக்காகவே சுவாமி என்ன பண்றாரு, இப்போ பாருங்க, அந்த எத்தனை மரங்கள் பாருங்க. ஒரு மலை கிளையிலிருந்து கிட்டத்தட்ட எத்தனை கிளைகள் உள்ள மரங்க, மர நிழல்ல அருள் பாலிக்கிறாங்க. யாரு வந்தாலும் நினைச்சு வந்தவங்க அவங்க நிம்மதி, ஆரோக்கியம், பிள்ளைய வெளிநாடு போகணுமா, வேலை கிடைக்கணுமா, புள்ள பிறக்கணுமா, கல்யாணம் ஆகணுமா, இப்போதைக்கு முக்கியமா என்ன வேண்டுதல் எல்லா சமுதாயத்திலையும் பிள்ளைய மனமுறிவு இல்லாம இருக்கணும், விட்டு கொடுத்து அனுசரிச்சு ஒத்துமையா இருக்கணும். ஆஹ் அவ்வளோ திவ்யமா பாருங்க. நல்லா ரோசாப்பூ மாலையில, செவ்வந்திப்பூ மாலையில இவங்களுக்கு வெள்ளி கவசம் இருக்கு, தங்க கவசம் இருக்கு. அருமையா இருக்கும். நகரத்தாரெல்லாம் அடுத்த வாரம் நாலரைக்கு வந்து ராகு காலம் முடிஞ்சோடனே காளாஞ்சி வாங்கிட்டு பொங்கல் வைப்பாங்க. அதுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் போனோடனே சுத்தி இருக்க கிட்டத்தட்ட நூறு கிராமத்துக்கு மேல பெரிய பெரிய கிடாய்களை கொண்டாந்து அற்புதமான ஒரு வல்லடியார் பொங்கல். சிவராத்திரியிலேருந்து விரதமா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல வல்லடியாரு அந்த காலத்துல இடிக்கிறது, புடைக்கிறது, திரிக்கிறது அதெல்லாம் இருந்துச்சுல்ல, சத்தம் இல்லாம இருப்பாங்களாம். அதுக்கு தான் பச்சரிசி வந்து தொடப்படாது. நம்ம குளிச்சு முழுகி பழைய கஞ்சியோட குடிக்கலாம் விரதமா. வல்லடியார் பொங்கல் அன்னைக்கு பானையை வச்சு பானை காஞ்சோடனே உப்பள்ளி அதுல போடுவாங்க. அது சட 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 சடன்னு வெடிக்கும். அதுல பாலை ஊத்துவாங்க, அது தெரியாம பொங்கி வரும். ஹம் வல்லடியா கிராயை அடிச்சு சாமிக்கு கொடுக்கறதுனாலதான் வல்லடியார் பொங்கல். ரொம்ப அருமையா இருப்பாருங்க. எத்தனை பேர் மணி வாங்கிட்டு கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். எத்தனை பேர் புள்ள வேணும்னு கட்டியிருக்காங்க தொட்டிலு. அவ்வளோ நல்லா இருக்குல்ல. இந்த அருமையான தருணத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ நினைச்சு பாருங்க. நல்ல பசி, நல்ல தூக்கம், அனுசரணையான வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு பாருங்க. இது எத்தனை கிளைகள் பாருங்க. ஒரு ஒரு மரம் வந்து எத்தனை கிளைகளா இருக்கு பாருங்க. பாருங்க எத்தனை கிளைகளா இருக்கு. நம்ம ஆலமரம் பார்த்திருப்போம். இது மாமரம். எங்கேயாவது இத்தனை மரம் பார்த்திருக்கீங்களா? மாமரம் மாமரம் வந்து இப்படி இருக்கு பாருங்க. எவ்வளவு அருமையா இருக்கு. அரச மரம் பார்த்திருக்கோம், ஆலமரம் பார்த்திருக்கோம். ஆஹ் மாமரம் எங்கேயாவது கீழே தூர்ல இருந்தே எத்தனை கிளைகள் பாருங்க. அப்படியே அருமையா வந்து சுவாமிக்கு எப்படி அருள் பாலிக்கிறாங்க பாருங்க. இந்த பாலை எல்லாரும் ரொம்ப புனிதமானது. இது அபிஷேகம் பண்ண பால் தான். ஆனா இதுல எந்த விதமான இதுவுமே இல்லை. இதுல வந்து அருள் மட்டும்தான் இருக்கும். இந்த இந்த பால் எல்லாரும் பாட்டில எல்லாம் மோந்துட்டு போவாங்க, கொடுக்கறதுக்கு கொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு தருணம் இல்ல, அற்புதமான ஒரு தருணம். வல்லடியாரை பார்த்துக்கிட்டு இது பாருங்க, இதுவும் மாமரம் தான்ப்பா. எல்லாமே மாமரம் தான். இதுவும் மாமரம் தான். எத்தனை கிளைகள் இருக்கு பாருங்க. உம் இதுவும் மாமரம் தான். எத்தனை கிளைகள் இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையா இருக்குல்ல. ஆஹ் அற்புதமான ஒரு தருணம். இதுவும் மாமரம் தான், அதுவும் மாமரம் தான்.
ஒரு நாள் அங்கே திறந்து
உம் ஜீவமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல லீலா நமோ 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 நமோ. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்க்கப்படுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பாகராத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத உடலும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டார். அலையாளி அருதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அருள்வாய் அபிராமி உமையே அபிராமி உமையே உமையே. பாருங்க, குதிரையெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்காங்கல்ல. அருமை அருமை. இவ்வளோ பெரிய அவங்களுக்கு அம்பலாறு அவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களுடைய விடுதி ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது நகரத்தாருக்குங்க இந்த விடுதி ரொம்ப நல்லா இருக்கு. அருமையான ஒரு தருணம். எங்கே பார்த்தாலும் இதுக்கு வந்து என்னது தலைவிருஷம் வந்து மாமரம். அதனாலதான் எங்கே பார்த்தாலும் மாமரமாக இருக்கு. எங்கே பார்த்தாலும் மாமரம், தலைவிருஷம் மாமரம்ப்பா. அதான் எங்கே பார்த்தாலும் மாமரமாக இருப்பா. ரொம்ப அருமையாக இருக்குல்ல. அற்புதமான ஒரு தருணம். உம் கோபுர தரிசனமே தரிசனம் கண்டால் ஸ்ரீ வல்லடியார் உறங்காம்பட்டி அருகே வல்லடியார் வல்லடியார் இந்தின் இளம்பிறை போலும் எச்சினை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை உண்டியில் வைத்தடி போற்றுகிறே உண்டியில் வைத்தடி போற்றுகின்றேனே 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 போற்றுகின்றேன். உற்சவமூர்த்தி பாருங்க, ரொம்ப அழகா பிரம்மாண்டமா இருக்காரு இல்ல? அற்புதமா இருக்காரு. தரிசனம் தரிசனம் கண்டார்.
ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏ உணவிற்கும் எண்ணம்மை ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தினங்கள் திருப்பளிங்கு வாராயில்ல. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓ நமோ.